அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அதி அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இருக்குது. விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான வழிபாட்டை நீங்கள் மதியம் 3:38 வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். ஏற்கனவே நிறைய சகோதரிகள் வந்து இந்த நேரத்துக்குள்ளே வழிபாடு செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ கூட பாருங்கள், இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கும் போது எங்கேயோ மணியோசை வந்து கேட்குது. இதுவே வந்து இந்த பதிவுக்கான ஒரு நல்ல பலனை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை தோன்றுது. ஏற்கனவே நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி குறித்து 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொருளை நிலைவாசலில் கட்டி வைப்பதற்கான ஒரு பதிவு கொடுத்துருப்பேன். மேலும் குளிக்கின்ற தண்ணீரில் ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஏற்றக்கூடிய தீபம் மற்றும் நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இது குறித்து தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்கேன். இன்னைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 3 பொருளை ஒன்றா சேர்த்து வச்சோம்னாவே போதும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். மற்ற பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் காலையில் நான் சொன்ன அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உடனடியாகவே பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் செஞ்சு உடனடியாகவே பலன் அடைந்த ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு இதை கொடுத்துருப்பேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய லிங்கெல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதுவும் காலையில் சொன்ன பரிகாரத்தை எப்பாடுபட்டாவது செஞ்சுருங்க. நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு முறை தான் சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை, விரதம் இருக்க தேவையில்லை, வழிபாடு செய்ய தேவையில்லை. மேலும் வேற்று மதத்தினர் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னாலும் தாராளமாக இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் வந்து தெரியும். புதுசாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பலன் கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அற்புதமான ரிசல்ட்டை உடனடியாக தரக்கூடிய ஒரு மெத்தட் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை இன்று இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 5 நிமிடம் நான் வந்து இந்த ஸ்க்ரீனில் காட்டுற இமேஜை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், நிச்சயமாக பணவரவு உண்டாகும். உடனே நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரலாம், அது எப்படி ஒரு பிக்சரை பார்த்தா பணவரவு வருமா அப்படின்னுட்டு. ஆமாங்க, அந்த உருவத்துக்கு வந்து அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். நாம் வந்து பாசிட்டிவான ஒரு இமேஜை பார்க்கும்போது நிச்சயமாக அது நம்மளுடைய மனசுக்குள்ள பாசிட்டிவான எண்ணங்களை வந்து புகுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதே சமயத்தில் எதிர்மறையான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது அது நமக்கே தெரியாமல் நம்முடைய ஆழ் மனசில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வந்து புகுத்திடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் நல்ல விஷயங்களை பார்க்கும்போது உங்கள் மனம் வந்து இயற்கையாகவே மகிழ்ச்சி அடைவதும், அதே வந்து ஒரு நெகட்டிவான விஷயத்தை பார்க்கும்போது ஒரு பாதிப்புக்குள்ளாகிறதும், பயம், பதட்டம், குழப்பம் இந்த மாதிரி ஏற்படுறதும் நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையில் அனுபவத்தின் மூலமாக கண்ட உண்மை அப்படின்னே சொல்லலாம். நம்ம என்ன பார்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய செயலும் வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இப்போ நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு இமேஜ் வந்து காட்ட போகிறேன். இதை வந்து நீங்கள் கடமைக்கே அப்படின்ட்டு பார்க்கக்கூடாது. அதாவது இவங்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டுலாம் பார்க்கக்கூடாது. இதை வந்து ஒரு 5 நிமிடம் நீங்கள் டைமை ஒதுக்கி நல்லா ரசித்து கவனித்து இதை வந்து பாருங்கள். முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டவுன்லோட் பண்ணி வச்சு கூட நீங்கள் உங்கள் வீட்டில் அடிக்கடி எந்த இடத்த பார்ப்பீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இதை ஒட்டி வைக்கிறது நல்லது. மேலும் நீங்கள் தொழில் செய்கிற, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் கூட இதை வந்து நீங்கள் ஒட்டி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்படி எதுவுமே பண்ண முடியலனா கூட இதை வந்து உங்களுடைய ஃபோனில் பேக்ரவுண்டாக வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது தினமும் தூங்கி எழுந்ததும் கூட காலையில் இதை நீங்கள் பார்க்கும்போது அன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு பண வரவில் திடீர்னு அதிர்ஷ்டமும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுதாங்க அந்த இமேஜ். இது பார்த்தீங்கன்னா தங்க கலரில், அதாவது கோல்டன் கலரில் விநாயகர் வந்து நல்ல ஹம்சமாக வந்து படுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போதுமே இந்த கோல்டன் கலருக்கு அப்படின்ட்டு ஒரு தனி சக்தி வந்து உண்டு. நம்ம வீட்லேயே நம்ம நிறைய கோல்டன் கலரில் பிக்சர்ஸ் வந்து ஒட்டி வைப்பதன் மூலமாகவும், இல்லை ஃப்ரேம் இருக்கிற மாதிரி படங்கள் பார்த்து மாட்டி வைப்பதன் மூலமாகவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கலருக்கு வந்து அவ்வளோ சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு விநாயகரும் இந்த கோல்டன் கலரில் இருக்கிறாரு. பின்னாடி இருக்கிற இந்த பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்குது. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியாக இருக்கிறதுனால விநாயகருடைய இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் இந்த பிக்சரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இதை நீங்கள் அப்படியே வந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த விநாயகருக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய தங்க காசுகள் வந்து இருக்கா, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டாலர் சிம்பல் வந்து போட்டிருக்குது. இந்த டாலர் சிம்பல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண வரவை குறிக்கக்கூடிய ஒரு ரெய்கி சிம்பல் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சேனல்லேயே இந்த டாலர் சிம்பலை வச்சு நிறைய வந்து பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி போட்டிருக்கு. இதனுடைய அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய ரூபாய் நோட்டுகள் வந்து பறக்கிற மாதிரி வந்து போட்டிருக்கு. அதாவது நிறைய பணம் வந்து இருக்கிற மாதிரி போட்டிருக்குது. அடுத்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பண முடிப்பு மாதிரி, அதாவது கோல்டன் கலர் ஒரு பண மூட்டை மாதிரி வந்து ஒரு சிம்பல் வந்து போட்டிருக்குது. இது தவிர ஓம் சிம்பல் வந்து போட்டிருக்குது. இது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை ஈர்த்து தரக்கூடிய சிம்பல். அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான். விநாயக பெருமானை நீங்கள் பாதத்திலிருந்து அப்படியே முகம் வரைக்கும் நீங்கள் கீழேருந்து மேலாக வந்து பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையும் வந்து கீழேருந்து மேலே தானே முன்னோக்கி போகணும், அதுக்காக.
அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு கீழே அவருக்கு உரிய பண வரவிற்குண்டான இந்த நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42896395. இந்த நம்பரை இப்போ பார்த்துட்டு நான் இப்போ சொன்னேன் இல்லையா தனித்தனியாக, அதே மாதிரி நீங்களும் ஒரு முறை வந்து சொல்லுங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டிருக்குது. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். முடிவில்லாத பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இமேஜின்னு பார்க்கும்போது இது ஒரு சின்ன இமேஜ் தான். ஆனால் இதுக்குள்ள இத்தனை விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டு இருக்கு. இப்போ அதெல்லாம் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்லா கவனித்து பார்க்கும்போது இது அப்படியே நம்மளுடைய ஆழ் மனதில் வந்து பதியும். இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது நம் மனம் முழுவதுமே வந்து நிறையும். இதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு விஷயங்கள் வந்து நடைபெற தொடங்கும், பண வரவுல மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் இன்னைக்குன்ட்டு மட்டும் இல்லாமல் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது தினந்தோறுமே காலையில் கண் விழிக்கும் போது நீங்கள் இதை பார்த்து விழிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா தினமும் காலையில் தூங்கி எழுந்ததுமே உள்ளங்கையை பார்க்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு கடவுள் சிலையை பார்க்கணும், குழந்தைகள் முகத்தை பார்க்கணும், கோவில் கோபுரத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதெல்லாம் வந்து உண்மைதான். ஏன்னா ஒரு நாள் முழுவதுமே நமக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்த உடனேயுமே நம்ம பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நல்லதாக இருக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பிக்சர் அப்படிங்கிறது ஒரு பர்ஃபெக்ட் மேட்சிங்காகவே இருக்கும். அதனால நீங்கள் இதை வந்து தினந்தோறுமே காலையில் வந்துட்டு பாருங்கள். மேலும் இது பீரியட்ஸ் டைமில் பார்க்கலாமா, இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கேள்வியுமே உங்களுக்கு வேண்டாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. நான் சொன்ன மாதிரி ஒரு அர்த்தத்தோட நல்லா உன்னிப்பாக கவனித்து ஒரு 5 நிமிடம் இதை பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். இன்றைக்கி பார்க்குற நிறைய பேர்த்துக்கு உடனடியாகவே நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும். மறக்காமல் வந்துட்டு பலன் கிடைச்சவங்க எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.